இன்றைக்கி ஆடி அமாவாசைக்கு சமையல் பண்ணிகிட்ருக்கோம். சாம்பாருக்கு பருப்பெல்லாம் வேக வச்சு கடைஞ்சாச்சு. இது கடலைப்பருப்பு வடை செய்கிறதுக்கு ஊற வச்சுருக்கோம். இது உளுத்தம்பருப்பு, இதையுமே ஊற வச்சுருக்கோம் உளுந்தம் வடை சுடுறதுக்கு. இது அவத்திக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து மிளகா கிள்ளி போட்டு அதில் கீரையை அலசி நல்லா புழிஞ்சிட்டு போட்டு உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இது சாதம் வெந்துட்டுருக்கு. சாம்பார் முருங்கைக்காய், மாங்காய், கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார். உளுந்துமே மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி வடை தட்டிகிட்ருக்கோம். உளுந்த வடை கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா புசு புசுன்னு அரைச்சா உளுந்த வடை நல்லா சூப்பராக வரும். புசு புசுன்னே வரும். தண்ணி தெளிக்காமல் கட்டியாக அரைச்சாதான் கல் மாதிரி வரும். ஒரு சிங்கிள் வடையும் போட்டுட்டு மறு சிங்கிள் வடை போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஊற வச்ச கடலை பருப்பையுமே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரக்கொரப்பாக ஓட்டி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் போட்டு ஒருத்தவங்க வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க பாருங்கள், என்ன செய்கிறாங்கன்னு எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. கடலைப்பருப்பும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. பாயாசமும் ரெடி பண்ணியாச்சு. சேமியா ஜவ்வரிசி போட்டு நாட்டு சக்கரை போட்டு பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரசமும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த வடையை முடிச்சுட்டு கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் தட்டி போட்டு எடுத்துட வேண்டியது தான். காலையிலே சாமி கும்பிட்றதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உளுத்தம் வடை ரெடி ஆகிடுது. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வடையுமே தட்டி போட்டாச்சு. இதுவுமே வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது ரெடி ஆனவுடனே அப்பளத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டியது தான். சாமிக்கு சாப்பாடுமே இலையில போட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. சாமி அறை சின்னதாக இருக்கிறதுனால எல்லாருமே கொஞ்சம் வெளியில் நின்று சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தது.